வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட
பொன்ராசு.
எந்த சேனல்?
உண்ட பேரை சொல்ல
ஆ கபிலாஷ்.
கபிலாஸ்.
ஆ
நீங்க?
எதுக்கால போறது? அந்த அந்த அதுக்கால போறது.
ஆ, நான் தான் உங்களோட கபிலாஸ். இப்போ என்னன்னா, நாங்கள் ஒரு பயணம் ஒன்று வலிக்கிட்டோம். நீங்க பார்த்துருப்பீங்க முதல் கட்டங்கள் எல்லாம். இப்போ கடையில வந்து சாப்பிடுவோம்னு வந்து நாங்கள் அதில் வந்து இருந்து நான் ஒரு சின்ன வேலையா இருக்கா அங்கே பார்த்தா அவங்க சாப்பிட்ற பேரில் முடிச்சு போட்டாங்க எல்லாம். இப்போ பசி இல்லை, ஒரு தேத்தண்ணி மட்டும் தான் கிடக்குது.
ஓ பிரகாஷ்,
அதுவும் குடிச்சினான். அது அந்த அந்த கப்பில் சின்ன கப்பில் குடிச்சினான். இப்போ இரவு இரவா ஒரு பயணம் கொண்டு வேறு லெவலில் கொடுக்க போகிறோமே. என்ன கட்டம்
ஓ ஒரு பயணம் கொண்டு போக போறோம். அதுக்கு மேல ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகணும்.
ஆ ரோட்டால
எதுக்கால போகணும்டா அப்ப நாங்கள்? இல்ல நீ சொல்லு, நீ கபிலா சொல்லு, எதுக்கால போகணும்?
இப்படி இந்த இதால வந்து
இப்படியே போய் பவனியா போய்
இல்ல வடிவா சொல்லு, வடிவா. ஆ
இப்படி இது இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்து வாடியா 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 எப்படியா?
ஆ பவானி அது அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இந்த இது கிளிப் அது கூட்டணும்.
ஆ
பவனியா போய் தம்புள்ள போய் அப்படியே புத்தளத்தால போய் கொழும்பு போய்
ஆ கவனம் தெரியா அப்படி வாடியா? ஆ ஆ அது எப்படி?
என்ன ஸ்டிக்கர் இருக்கீங்களேடாப்பா?
அது தேஞ்சு ஓடும், தேஞ்சு ஓடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பிராண்ட் பண்ணி கொடுக்கலாம் வச்சுக்கலாம். பிராண்டுன்னு சொல்லலாம், ஆனால் பிராண்ட் தான். சாரம் கலந்து உள்ள போதும்.
தந்து விட்டு மனநூற மாதிரி கதைக்கிறாங்க.
எங்க இல்லை? ஓகே, இப்போ நாங்கள் என்னன்னா யாழ்ப்பாணம்னா இலங்கையை சுற்றி ஒரு பயணம் ஒன்று போக போகிறோம். இலங்கையை சுற்றி ஒரு பயணம் ஒன்று வலிக்கிட்டோம். ஆட்டோவில் தான் போக போகிறோம். ஆட்டோ என்னென்னா எடுக்கே பயங்கர ஒரு சவுண்டோட வலிக்கிட்டது. வலிக்கிட்டு இங்கேருந்து பெரிய ஒரு பயணத்தோட ஓட போகிறோம். இங்கே அளவான ஒரு புதுசாக ஒரு மணிக்கூடு பண்ணவன் எனக்கு கதை கேட்க இந்த கை மட்டும் இங்கேயும் இங்கேயும் ஆடிக்கொண்டிருக்கும். அதை நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாது.
எனக்கு கொஞ்ச நாளைக்கு என்ன லாபம், மணிக்கூட கழட்டி வச்சு இந்த பக்கம் போடாத மாதிரி தான் பெட்பான்.
ஆ ஆ
ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அளவுறிப்பான்.
ஏன்னா ஸ்டிக்கரும் இருக்கானே,
ஆனால் மணிக்கூடு நம்மளா ஓட வேணும். ஏன் ஓடல?
அது இது செய்யணும், கதவு கதவு திறக்கணும்.
என்ன கலட்டு இல்ல
மற்றது இந்த கிளிப்பு மாத்த,
அப்படியே கட்டி வச்சுக்கிறீங்க.
வடிவுக்கு.
கிளிப்பு மா வடிவு மாத்த, இந்த கிளிப்பு மாத்த.
ஆனா இப்ப எல்லாம் மணிக்கூடு எல்லாம் சும்மா கட்டி வச்சிருக்கோம். ஒருத்தர மணிக்கூடு ஓடாது.
நேரம் என்ன இதுல நம்பரும் இல்லை. நான் என்ன நேரம் பார்க்க
இதுல நேரம் பார்க்கலாம், டேட்டு பார்க்கலாம், கணக்க வித்தா நடக்குதுக்குள்ள
அலாரம் வைக்கலாமா?
இதெல்லாம் வைக்கலாம். இந்த மூன்று கட்டா நடக்குது. இந்த இந்த மூன்று
ம்
ஏன் ஏன் சாரத்தோட ஊரம் கொண்டு சொன்னீங்க விளக்கம்?
கட்டு
ஆ வெக்கை காட்டு
சாரத்தோட போறதுக்கான காரணம் சொல்ல ஏன் நீங்க மட்டும் தரமுங்க.
அதுக்கு தான் இந்த மாதிரி பாத்துக்கு.
ஆனா இதை வந்து சாரங்கிற மட்டும் கேட்டி எங்க ரோட்டில் நிக்க
ஆ
அதுவா
தேவையில்லா பிரச்சனை வரும். சாரத்தோட போறதுக்கு காரணம் என்னன்னா வெக்க, சரியான வெக்க வெக்கண்டா ஊற வேண்ட வெக்கையா கிடையாது.
அவிதான்
அதனால சாரத்தை தான் மெயினா போட்டு கொண்டு போக போறோம்.
அது குறிம்பா தெரியும் யாழ்ப்பாணம் என்று.
போய் உண்டே போய் யாழ்ப்பாணம் தெரியல.
இது யாழ்ப்பாணம், இது வெளிநாட்டு கட்ட மாதிரி நடக்குது.
இது
பேர் உண்டே மாதிரி நான் சொப்டா காட்டப்படுது இல்லை.
இது துவைச்சாச்சு.
அது சாஃப்ட்
துவைப்பாங்க அப்போ?
இது துவைச்சால் சொஃப்டா இருக்கும், துவைக்காட்டால இப்படி இருக்கும்.
துணியில துணியின் மெட்டீரியலும் இருக்குது.
இல்லை இல்லை, துவைக்கணும்.
துவைக்கணும் துவைக்கணும்.
துவைக்கும்.
துவைச்சு கொண்டு அப்போ என்ன என்ன பிளான் இப்போ? ஓகே, இங்கேருந்து வலிக்கிறோம். எப்படி இருந்து வலிக்க நாளை இருக்கும்.
இங்கேயும் நாலரைக்கு தான் போய் சேருவோம் நாங்கள். நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு நாளைக்கு தான் போய் சேருவோம்.
நாளை தான் போகலாம்னு நினைக்கிறேன்.
ஓ
லக்கேஜ் வச்சாச்சு கா இதுக்குள்ள.
ஏர்போர்ட்டுக்கு போகிறோம்.
ஏர்போர்ட் போய் போய் பார்ப்போம். இல்லைங்க சுற்றி ஏர்போர்ட் போய் தான் வரணும். பிளைன் வந்து இறங்குற இடத்துக்கு
அங்க மஸ்கேலியாவுக்கு பாஸ்போர்ட் கேட்ட மாதிரி இப்போ ஏர்போர்ட்டுக்கு கேட்க போறோம்.
எடே ஏர்போர்ட்டுக்கு தானே போறோம்டாப்பா.
நீ என்ன மாதிரி பெப்சி போத்தல் ரெடியோ
ஆ பெப்சி போத்துல போய் வாங்கிக்கலாம். அவன்
சொன்னா என்ன சொல்லாட்டினா இப்படி கதாட்ட தான் போயிட்டான். எப்படி டிக்டாக்ல எல்லாம் பெறத்தான் போகுது.
பெப்சி போது ஓ
இல்ல இல்ல எங்க எங்கட வீடியோ
நீ இவன் இவன் ஒண்ணும் குடிக்கிற, இவன் பெப்சி ஒன்றும் குடிக்கிற. பெப்சி வந்தாலே தேவையில்ல பிரச்சனை வேற.
இங்க என்ன லாபம்?
ஆ
எங்கட வீடியோ ஃபாலோ பண்ணாட்டியும் டெய்லி கமெண்ட் பண்ணி கொண்டு இருப்பீங்க தெரியுமா? பார்த்து பார்த்து
நான் வீடியோ ஒன்றும் பார்க்கிறேன். ஆனால் சாரி டாட் காம் நான் பார்க்கணும். ஏன்னா கணக்கு பேர் நிறைய ஆதரவு தாருங்க.
எனக்கு ஆசை, எனக்கு இங்க
எனக்கு வீடியோ போல பேர் பார்க்கிற மாட்டேன் நேற்று தான் தெரியும் ஒரு ஆள் சொல்லி. ஆனால் நிறைய வியூ விழுது எனக்கு திருப்பி.
ஓ
நான் வீடியோ உங்களுக்கு போட போறேன். நான் துவங்க போறேன் வீடியோ. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு அடுத்த ஒரு ரிவ்யூ ஒன்று விழும் நினைக்கிறேன்.
மணிக்கூட தெரியுது அமரால வடி வேண்டா காட்டுறா அவன் மினக்கட்டு நித்திர போல.
ஆள் சாட்டி நேற்று ஃபுல்லா இரவு ஃபுல்லா கத்தி கொண்டாடு இருந்ததா. படையா படையா பாருங்க. மௌசன் தக்காளி திராசு
ஓகே என்ன மாதிரி பழக்கிட்டாச்சு.
ஒலிகராஜு டிரைவர் நான் தான்.
எத்தனை மூன்று ஆட்டோட எந்த ஆட்டோட சிவப்பு ஆட்டோ நிக்குது, ரெண்டு பச்சை ஆட்டோ நிக்குது.
நார்மலாக மஞ்சள்லாம் நான் பிடிக்கும். ஓகே பட் எங்களுடைய போவோம். என்ன துவங்கைக்கு அந்த புகையெல்லாம் வந்து கர் புர்ன்னு சவுண்ட் எல்லாம் வந்தது.
இந்த இதுல ஒன்று நிக்குது, அங்க ஒன்று. ஆ நீ டிரைவரா?
நான் டிரைவர். ஓ
அப்ப பிரச்சனை இல்லை. ஓகே
வண்டி இப்போ எங்கே போய் நிற்க போன்றதோ நீங்கள் எனக்கு தான் பார்க்க போறீங்க. வேறு உள்ள ஒரு என்னடா சாரத்தில் என்ன மாதிரி சிக்கல் வேலை இது இன்ஃபெக்ஷன் மற்ற பக்கம் லை லைட்டு இப்போ அங்கால வேலை இல்லையே.
பார்க்கிங் லைட்
அப்போ நான் திருத்தணுமே.
அது ஒன்றுதான் வேலை.
பிரச்சனை இல்லை, ஒன்று விளையாட்டு லைட்டு
பாப்பா போற மாதிரி
போற வார டக்குன்னு ஒரு இருபது ரூபாய் லைட் தான் போட்டு விட்டா சரி.
மாற்று. ஓகே எல்லாம் இன்ஃபெக்ஷன் பார்த்தா சொல்லு.
ஓ
எல்லாமும் ஆட்டோ ஓடுமோ
ஓடு கொண்டு பார்க்கணுமே.
ஆட்டோ ஓடும், ஆட்டோடும் இங்க எங்களுக்கு ஓட போகுது வேர்வை.
ஓடுமா இப்ப ஏசி வரப்பது வேற தூங்க போகுது.
பின்னால வாகனம்
பிரேக் கிடக்கு.
அப்புறம் ஏசி கொண்டிருக்கும். ஓகே இப்ப வலிக்கிட்டாச்சு. எங்க போறோம்ன்றதை நீங்களே கண்டுபிடிங்க.
என்ன ஓட்டம் பிள்ளையா கிடக்குது. ஆனா நல்ல பூசணி வச்சிருக்கிறாங்களே உங்க வயலுக்கு.
பெப்சி போட்டா பெப்சி குடிச்சு போட்டு போட்டா என்ன செய்யறது? ஆனா என்னன்னாலும் ஸ்ரீலங்கா வந்தா ஒரு இதுதான். என்ன இப்ப மனுஷனுக்கு பசிக்குது. நீ அது நடுவில் சாப்பிட்டு போ
உங்க சாப்பிட நல்லா தான் இருக்கு. நீயாசன கடையில ஆ போய் சாப்பிட்டு போகும்பா, அங்கதான் நல்ல சாப்பாடு.
போட்டு வருவோங்க. போய் சாப்பிட்டு போங்க. எனக்கு பசிக்குது பயங்கரமா. இப்ப ஏன் கொண்டு வந்து விட்டுறான்னு தெரியுமே, இப்படி ஈஸியா இறங்கி போறதுக்கு.
என்ன இருக்கு?
பொடியங்களுக்கு கதை சொல்லி போட்டு இங்க நசுக்கடா வந்து சாப்பிட்றதுக்கு அவங்க சாப்பிட்டான் ஒரு ரூபாய் ஒன்றும் தராம.
ஃப்ரைட் ரைஸா இருக்கு. சோறு கொத்துரட்டியும் ரைஸும் இருக்குமா?
ஆளுண்ட கடை சங்கான இருக்கு, எல்லாம் ஃபுட் வேற லெவலில் இருக்கும். நான் முதல்ல முக்கால் வந்து சாப்பிட்றேன். என்ன நெல்லியோ?
என்ன சாப்பிடு
கொத்துரட்டியும் ரைஸும் இருக்கா?
ஆ சாப்பிடும்.
இருக்கோ?
சாப்பாடு வேண்டாம், கொத்து எல்லாம் ரைஸ் எனக்கு.
ஆ சரி ஓகே.
இப்போ எங்கன்னா கொத்தும் வயசும் சாப்பிட வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் உடம்ப கூட்டுறதுக்கு ஆல்ரெடி உடம்பு நல்ல உடம்புல இருக்கு எனக்கு. என்ன கொஞ்சம் உடம்பு கூட்டுறோம் வந்துருக்கிறோம். இங்கால இப்படி இல்லை, கவனமா வை. எங்க எந்த நாடு நீங்க?
இங்க
எங்க
இல்ல இல்ல இங்க இதுல பாத்தியே எல்லாத்துக்கும் மேலே அந்த மணிக்கூடு இருக்கு பாத்துக்கோ.
இங்க பாத்தீங்களா அப்பா அந்த முடல இங்க சரி இப்ப வேண்டிக்கணும் நீங்க போன் போட்ட காட்டா போல மணி கூட விலை சொல்லாத, விலை சொல்லாத, கவனம்.
இதுல வாங்கினேன் மணிக்கூட எங்க பேசுக்கு மேல பேஞ்சு
என்ன மணிக்கூட பாப்போம் இருக்கா
டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்தாரு. டிஷ்யூ பேப்பர் தான்.
இப்படி
ஓ அண்ணாட்ட ஒரு பெப்சி வந்து குடிப்போம்.
இங்க வாட்டர் ரெசிஸ்டன்ட் சீல் சீல்
இப்போ மணிக்கூட வரப்ப என்ன செய்யப்படா? நீ காசு எடுக்கலாம் எவ்வளோ ஒண்ணு.
நாட்டுல ஒன்று தானே கிடக்கு. எடுக்கலாம், நாங்கள் வந்து எடுக்கிறோம்.
அப்படி எவ்வளோ பண்றேன்னா நீங்க இன்றைக்கே பார்த்துட்டு ஓட பண்ணுங்க. நாங்கள் நாள் ஒரு திங்கக்கிழமை கொண்டாரு
மணிக்கூர் இதே மாதிரி ஒரு கலர் நல்ல ஒரு மணிக்கூர் கேஷுவல் கிளாசிக் மணிக்கூர் ஒன்று இருக்கு.
உடனே பே பண்ண விட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு மணிக்கூட எடுத்து கொண்டு வரலாம், அனுப்பி விடலாம்.
மற்ற இந்த பிரிண்டிங் வேலையெல்லாம் செய்ய போறோம்.
ஆத்தல் சாமான் தான்.
என்ன பிரிண்டிங்?
ம் பிரிண்டிங்கு எல்லாம் தான்.
முதலாவது பிரிண்டிங் எதுக்கு ட்ரை பண்ண போறோம்னு சொன்னா இந்த ஷர்ட்டுக்கு பின்னால பெக்க காட்டு. ஆ பின்ன ஒண்ணும் இல்லையா? இதுக்கு தான் ட்ரை பண்ண போறோம். என்ன இது நருட்டோ
டேய்
இதுக்காண்டி நல்ல படம் பண்ணி கூறுவோம்.
டேய் வாய் ஊறுது, வாய் ஊறுது.
ஆ
வெச்சில் ஊறுது.
உங்களுக்கு கொட்டுக்கும்
ஓ பசி பசி.
பத்து ஊரு வெச்சில் ஊரு.
அம்மாட்ட சரி ரைஸ் வேறு இது ஒன்றும் ஒன்றும் இல்லை, சாப்பிடல இல்லை அண்ணா.
இந்த ரைஸ்
இதை சும்மா ஆட யார்ட்டையோ விட்டுட்டு போயிடணும், யாரை விட்டுட்டு போயிடணும். அடுத்த நோங்க நைக்கு வேற, நைக்கு வேற,
ஆ ஒரிஜினல் நைக்கோ இல்லாட்டி சும்மா?
ஒன்றும் இல்லை. இங்க
டேய் ஏன்டா பேஸ் கொண்டு திரியிற?
அதுக்கே ஒன்றும் இல்லை. இங்க
இதுக்கு இல்ல, அதுக்கு வச்சா தான் களவு, இதுக்கு வச்சா களவு.
இங்க
டேய் காட்டு மட்டும் தான் வச்சுக்கிறேன். எத்தனை காட்டு வச்சிருக்கான்? வேற இருக்கா?
ரெண்டு காட்டு
இங்க பேர்ஸ் இப்படி ஒரு பேர்ஸ் தான் இதுவரையும் பார்க்கல. இங்க இந்த பேர்ஸ் பரவாயில்லை அண்ணா. நீங்க இதை எடுத்து கொண்டு போய் யோசனை இல்லை, ஒன்றும் இல்லை எனக்கு இல்லை.
ரெண்டு காட்டு வச்சுக்கிறேன்.
ரெண்டு கார்டு காசு கேட்க பேர்ஸ் மாதிரி தானோ, பேர்ஸ் மாதிரி தானோ.
காட்டுல இல்ல காட்டுல
ஆ காசு பிரச்சனை இல்லை.
டேய் வாழ்நாள் அப்படி ஒரு பேஸ் சொல்லி பாக்கிறடா அப்பாடா.
வேற லெவல்ல ஒரு பேர்ஸ் ஒன்று நைக்கு வச்சிரு கவனமா. நீ இதுல இதுல மினக்கட்டு இப்படி வச்சனி அல்ல.
எத்தனை மூன்று வருஷம்
நானுமே அந்த பேருக்கு பெரிய பெருமதியா வச்சு பேனேஜ் வச்சேன்.
இந்த பேர்ஸை விட இது பெருமாதி இப்போ.
கொக்கு பெப்சி இல்லை கொக்கு தானே. ஓகே
அது ஓ
மிக்சிங் ஓகே இருக்குமோ? கல்லுக்கு கல்லுக்கு மிக்சிங் கிட்டக்கு இதை விட நான் கல் குடிச்சே ஆகணும்.
இல்ல
நான் குடிக்கவே இல்லை கல் இது வரை தெரியுமா?
டிக்டாக்ல என்ன நானும் கேரளால ஓடிச்சேன்.
பவிய வீடியோ கொண்டு சாப்பிடும். என்ன குடிக்கிற அடைச்சும்
நான் கேரளால ஓடிச்சேன். டிக்டாக்ல நாளைக்கு நீங்க தான் ட்ரெண்டிங். இதை எடுத்து போட்டு
அண்ணா பாத்தியம்
டிக்டாக்ல ரெண்டிங்க வெளியே வந்து தலை.
<laughs> டேய், நாங்க செய்யறடா எங்களை மட்டும் தான் தெரியும், வேற ஒருத்தன் தெரியும்.
ம்
நீ நல்லவன் நான் கெட்டவன், இதற்கு டிக்டாக்ல போறவன் நல்லவன் அன்றது இல்லை. இப்ப இந்த கதையை கடத்தி நான் வரைக்கும் என்ன சொல்லுவாங்க.
ஆ
ஆனா எனக்கு என்ன வெக்கையில சார். ஆனா என்னதை சொன்னாலும் அந்த கொத்து இருக்கிற இந்த ஒரு கொட்டு நீங்க இப்படி உதற வேணும். நான் இப்ப வந்து போனாலும் கடையில ஃபுல் பிஸி, ஒன்றும் செய்யலாம். ரெண்டு தான் பள்ளியில வந்து கடையில சாப்பிட்றேன் தெரியுமா? ரெண்டே தான் சாப்பிட்றேன் கடையில வந்து கடையில வந்து முதல் தரம் இது தெரிஞ்சா எங்க சாப்பிடணும்?
முதல் சாப்பிடு.
நான்
வீட்டு தான் சாப்பிட்டீங்க. வீடு இல்லை, வீட்டு சாப்பாடு வீட்டு.
வீட்டங்க சாப்பிடணும். நான் வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பாடே இல்லை. இவங்க கொண்டு வருவாங்க, இடையில வந்து கையை ஓட்டுவாங்க.
ஆமா, அது நல்லா இருந்தது. என்ன
ம்
ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சாப்பிடுறது.
அது என்ன சொன்னா அந்த இந்த கொத்து அடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அதை விட என்னன்னா அந்த ரைஸ் இருக்குல்ல, ரைஸ் அடிக்கிறதுக்கு ஒரு திராணி தான். என்ன அதெல்லாம் சார் தலை கீழே பாதி.
எங்களை தக்காளி இருக்காங்க, சாப்பிட கதைக்க மாட்டான்.
ம்
ஒரு நிமிஷத்துல முழுவதும் முடிஞ்சுவோம்.
அவன் சாப்பிடுறது தான்.
அவனே உள்ள என்ன மிஷின் வச்சுக்கிறானோ பார்த்துக்குள்ள
சப்புரையில அவன் சப்புரையில புழங்கி போடுவான்.
அப்படித்தானுங்க. நானும் அதை எடுத்து சிலுவா சாப்பிட பார்த்தா அடுத்த பக்கம் கை பார்த்தா உண்டையும் காணாம போயிடும்.
அவன் புழுங்குறான்.
நான் சரியான சிலுவா சாப்பிட்றான்னு இங்கே பல பல சாப்பிடணும் தூக்கி சாப்பிடும்.
பெரிய ஒரு தட்டிக்க நாலஞ்சு பேர்த்த சாப்பாடு நாங்கள் பொடி ஒவ்வொருத்தர் இந்த சாப்பாடை போட்டு உண்டா இருந்தா சாப்பிடுறோம்.
ஆ ம்
அதுக்கப்புறம் எவ்வளோ கணக்காக இருந்தாலும் ஒரு கை வைக்க காலம் அப்படி
காணாம போயிடும், முடிஞ்சு போடும்.
இந்த இந்த கடை என்னன்றா ரிவ்யூ பண்ணாங்க முதல் ஏதோ ஒரு பேர் போட்டு ரிவ்யூ பண்ணாங்களா இல்லை, ஏதோ லியோ கொத்தோ.
ஏதோ ஒரு கொத்தம் இந்த கடை துறந்தோ துறந்த முதல்ல வந்தாங்க.
ம்
ரைஸ் வேறு லெவல் என்ன சொன்னாலும் என்ன
ரைஸ் கொத்து நல்லா இருக்கு.
கொத்து இந்த இந்த இல்லையல் குள்ளையல் எல்லாம் போட்டு
என்னென்ன காசு கொடுத்த மாதிரி வடிவ சொல்லுங்க. சரத்தோட ஷர்ட்டு என்ன மாதிரி கிடக்கு?
அண்ணா அந்த மணிக்கூட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணா. மணிக்கூடு
உண்டை தான் பண்ணுவோம். காசு
சிரிக்காம சொல்லுங்க.
போஸ்ட் குடுறா வடியா வடியா போஸ்ட் கொடு.
கிளாஸ் எல்லாம் கீழே விழப்போது கேட்டா
டேய் அவருக்கு சிரிச்சேலாடாப்பா.
அப்படி காட்டவில்லை.
ஐயோ,
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். இந்த அவுட்ஃபிட்டை பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்க.
இப்போ மணிக்கூட பெரிய பண்ண வேண்டாமா?
மணிக்கூட அவுட்ஃபிட் எல்லாம்
ஓகே, நாங்கள் சாப்பிட முடிஞ்சு இப்போ மறுபடியும் பலிக்கிற போது இந்த ஆட்டோ சாரம் விழுந்து கொண்டு இருக்குது.
போனது இல்லையா? எடுத்தாச்சு எல்லாம்.
சரத்தோட படுற பாட பாருங்க. சரம் என்ற பேரில் காட்டி மரியாதை கட்டு கொடுத்து திரிகிறேன். It's okay, பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த கடையை தான் பண்ணலாம், காலையில் இருக்கு. எங்களோட கடையை வந்தால் பக்கத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
என்ன வலிக்கிறோம் நாங்கள்
ஆ
எங்கே வலிக்கிறப்ப
சாப்பிட்டா டிரைவர் மாதிரி ஓடுவீங்கன்னா நாங்கள் நினைக்கிற ஒன்று.
நீ தான் ஓட போற. ஈக்கு கொண்டாடா. வர்றான் இங்க வந்த சாப்பாடு செஃப்.
எப்போ வந்த நீங்க?
அப்பா நான் வந்தேன். வா.
கையை மணிக்கு
மணி கூட திருப்பி காட்டவில்லை வேணும்.
விலை உள்ள மணிக்கூடு காட்டி வச்சுக்கிறீங்கன்னு காட்டுறீங்களோ சார்?
ஆ வணக்கம்.
இந்த மணிக்கூட தானே யாரோ காணைக்கு தேடி வந்தது, உங்களை நீங்களும் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்றோம்.
ஜி இதென்ன என்னன்னு சொல்லுங்க. அது சைனால போ இல்லை ஜப்பான்ல வாங்க.
பேசுக்குள்ள விட்டுரு.
காயக குச்சியை வேக வச்சு கிண்டி கொண்டு வந்தா என்ன வழி இல்லை.
அப்ப
இங்க ஒருத்தர் மணிக்குடு காட்ட போறான், மணிக்குடு காட்ட போறான் ஒருத்தர்.
இப்படி கண்ணாடியில இதில வச்சு வந்து
சரம் தெரியும்,
சரி, மணிக்குடு காட்டுறாட்ட.
சரம் தெரியும். ஒரு ப ஏன்னு சொன்னா அவர்கிட்ட பேசுக்குள்ள பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பழமையான படமும் கிடையாது.
கூண்டுக்குள்ள உன்னை வச்சு.
வேண்டாம்.
பனிக்குளத்திலேயே பழமை வாய்ந்த கமராம.
ஓமாடா
ஓமடாப்பா, மறந்து ஓட்டம் இது என்ன?
கவரா வேற ஒரு யூஎஸ்பி கொண்டு கைத்தி போட்டாக்க அனுப்ப ஓடுவான் ஓட்டம் இல்ல. Okay, thank you so much. Take care. Bye bye. See you next week.
இங்க இந்த இடத்துல நாங்கள் பொக்ஸ் ஒன்று வாங்கினாங்க. காட்டுறா பொக்ஸை
கட்டாயம் ஒரு பாட்டு கட்டணும்னா போகணும்.
பாட்டு கட்டு கொண்டு போகணும். வேணும்னு சொன்னா நாங்கள் ஆட்டோவில் இருந்த புக்ஸ் எல்லாம் கலட்டி எரிஞ்சு ஓட்டோம். இந்த
நீ சொல்லுங்க.
கிளீன்ஸ் இல்லைங்க. நல்ல லைட் எரியுது என்னடாப்பா, நல்லா இருக்குது.
ஒரு பாட்டு என்ன போடுங்க, சவுண்டா கேட்போம். அந்த சாட்சி நிற்கும். இதுல எவ்வளவு நேரம் நிற்கும் சாட்சி?
தொடர்ந்து பாவிச்சா மூன்று மணி தேளன் சார்ஜ் நிற்குமாம். இதுல.